டெல்லி செங்கோட்டை அருகே வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் தொடர்ந்து வழங்க கேட்கலாம். ராஜகுமரன், அங்குள்ள கள சூழலை விவரிங்க.
இந்த விபத்தை பொறுத்தவரை ஒரு கார் ஒன்றிலிருந்து வெடித்திருக்கின்றது. அந்த காரினுடைய பதிவு எண் உள்ளிட்டவற்றை எல்லாம் அடிப்படையாக வைத்து தற்பொழுது காவல்துறையினர் மேலதிக விசாரணையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். சம்பவம் நிகழ்ந்த இடத்தில் மட்டும் ஏழு தீயணைப்புத்துறை வாகனங்கள் வந்திருக்கின்றன என்பதிலிருந்தே இந்த சம்பவத்தினுடைய முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள முடியும். எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அந்த வெடிபொருள் வெடித்திருக்கின்றது என்பது தெரிய வரும். ஏழு வாகனங்கள் மூலமாக அந்த பகுதியில் பற்றி இருக்கக்கூடிய தீயை அணைப்பதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. காரில் மர்ம பொருள் வெடித்த அந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கக்கூடிய இடத்திற்கு அருகே மெட்ரோ ரயில் நிலையமும் அமைந்திருக்கின்றது. செங்கோட்டையினுடைய முதலாவது வாயில் அருகேதான் இந்த விபத்து சம்பவம் நடந்திருக்கின்றது. செங்கோட்டை அருகே காரில் மர்ம பொருள் வெடித்த சம்பவத்திலே பலர் காயமடைந்திருக்கலாம் என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மர்ம பொருள் வெடித்த சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு அருகில் மெட்ரோ ரயில் நிலையமும் இருக்கின்றது. எனவே பயணிகளை குறிவைத்து அதிகப்படியானவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தோடு ஏதேனும் பயங்கரவாதிகள் இந்த சதி செயலில் ஈடுபட்டார்களா என்பது ஒரு முக்கியமான கேள்வியாக எழுந்திருக்கின்றது. அது தொடர்பான ஆய்வுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. செங்கோட்டை என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. அந்த பகுதியில் அவ்வளவு எளிதாக வாகனங்கள் எதுவும் வர முடியாது. முழுவதுமாக கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதி, மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்கின்றது. கண்காணிப்பிற்கு பிறகாகத்தான் அந்த பகுதியில் பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் மெட்ரோ ரயில் நிலையமும் ஒட்டி அமைந்திருப்பதால் அந்த குறிப்பிட்ட இடத்திலே பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகம் இருக்கும். பொதுமக்கள் மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு வந்து செல்லக்கூடியது அதிகமாக இருக்கும். எனவே கூட்டமும் வந்து செல்லக்கூடிய பகுதியாகவும் இருக்கின்றது. பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாகவும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட இடத்திலே ஒரு காரை நிறுத்தி வைத்து அந்த காருக்குள் இருந்து வெடிபொருள் வெடித்திருக்கின்றது எனும் பொழுது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த என்ன காரணத்தால் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கின்றன, இதன் பின்னணியில் யார் இருந்திருக்கின்றார்கள், அவர்களுடைய நோக்கம் என்ன என்பது உட்பட பல்வேறு கோணங்களிலே விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்றால் தொழில்நுட்ப ரீதியாக அந்த இடத்தில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகப்பட்டிருக்கின்றது. எனவேதான் வெடிபொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு அவர்கள் மூலமாகவும் அங்கே வெடித்து சிதறி இருக்கக்கூடிய அந்த சிதைவு பொருள்கள் கண்டறியப்பட்டு தடயவியல் துறையினர் உள்ளிட்டவர்கள் மூலமாக அவற்றையெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்த இருக்கின்றார்கள். மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி, பாதுகாப்பு முக்கியத்துவம் கொண்ட பகுதி, காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய பகுதி, நாட்டினுடைய தலைநகரம், இவ்வாறு பல்வேறு கோணங்களில் பார்க்கும் பொழுது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய டெல்லியினுடைய செங்கோட்டையின் முதலாம் எண் நுழைவு வாயில் அருகே இந்த மிகப்பெரிய அளவிலான வெடி விபத்து சம்பவம் நடந்திருக்கின்றது. கார் வெடித்த நிலையில்தான் காருக்கு அருகே இருந்த மற்ற வாகனங்களுக்கும் தீ பரவி இருக்கின்றது. அந்த தீயை அணைக்கக்கூடிய பணியிலே ஏழு தீயணைப்புத்துறை வாகனங்கள் ஈடுபட்டிருக்கின்றன. அதன் மூலமாக தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைக்கக்கூடிய பணியிலே தீயணைப்புத்துறையினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
மற்றொரு பக்கம் தடயவியல் துறையினர் தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த ஆதாரங்களை எல்லாம் திரட்ட தொடங்கி இருக்கின்றார்கள். இதன் மூலமாக இன்னும் சற்று நேரத்தில் அந்த வெடிபொருள் எந்த தன்மை கொண்டது, அதை எவ்வாறு வெடித்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்பது உட்பட பல்வேறு விஷயங்களும் தெரிய வரும். இப்பொழுது அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தான் காவல்துறையினர் சம்பவம் நடைபெற்றிருக்கக்கூடிய இடம் அருகே பொதுமக்கள் யாரும் நெருங்கி செல்லாத வகையிலே தடுப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆம்புலன்ஸ் வாகனங்களும் கூட இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலமாக காயமடைந்தவர்களை உடனுக்குடன் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதற்கான உயிர்காக்கும் சிகிச்சைகள் உள்ளிட்ட கருவிகளுடன் அங்கே ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகின்றது. பலர் காயமடைந்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை உடனுக்குடன் மீட்டு அருகில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் செல்லக்கூடிய பணிகளும் தொடங்கி இருக்கின்றன. டெல்லியினுடைய மிகுந்த முக்கியத்துவம் கொண்ட பகுதியில் இந்த வெடி விபத்து சம்பவம் நடந்திருக்கின்றது. இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த காரணங்களை கண்டறிவதற்கான பணியிலே காவல்துறையினர், உளவுத்துறையினர் ஈடுபட்டிருக்கின்றனர்.
டெல்லி செங்கோட்டை முதலாம் வாயிலுக்கு அருகே வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. செங்கோட்டை முதலாம் வாயிலுக்கு அருகே நிறுத்தப்பட்டிருந்த காரில் மர்ம பொருள் வெடித்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு ஏழு வாகனங்களில் தீயணைப்புத் துறையினர் விரைந்து தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காரில் மர்ம பொருள் வெடித்த சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு அருகே மெட்ரோ ரயில் நிலையமும் அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. செங்கோட்டை அருகே காரில் மர்ம பொருள் வெடித்த சம்பவத்தில் பலர் காயமடைந்திருக்கலாம் என்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் தொடர்ந்து வழங்க கேட்கலாம். ராஜகுமரன், விவரங்களை தொடரலாம்.
இந்த சம்பவத்தை பொறுத்தவரை இதன் பின்னணியில் யார் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். ஏனென்றால் இந்த சம்பவத்தினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்களை கண்டறிவதற்கு அந்த தொழில்நுட்ப ரீதியாக அங்கே என்ன நிகழ்ந்திருக்கின்றது என்பது தெரிய வர வேண்டும். அதற்காகத்தான் காவல்துறையினர், உளவுத்துறையினர், தடயவியல் துறையினர் அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். ஒரு மிகப்பெரிய தீ பற்றி எரியக்கூடிய அந்த காட்சிகளை நாம் காண முடியும். ஏராளமான பொதுமக்கள் அங்கு குவிந்திருக்கின்றார்கள். தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. காரில் மர்ம பொருள் வெடித்ததன் காரணமாகத்தான் இந்த மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கின்றது. இதில் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற விவரமும் தெரிய வந்திருக்கின்றது. காயமடைந்தவர்களை மீட்டுச் செல்வதற்காக ஏராளமான ஆம்புலன்ஸ் வாகனங்களும் அங்கே இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிகின்றது. காயமடைந்த நபர்களை மீட்டுச் செல்வதற்கான ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தீ விபத்து சம்பவம் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த பகுதியிலே காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து பொதுமக்கள் யாரும் உள்ளே செல்லாத விதமாக நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றார்கள். காருக்கு அருகே நிறுத்தப்பட்டிருந்த அந்த வாகனங்களும் கூட தற்பொழுது தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிகின்றது. கிட்டத்தட்ட ஏழு தீயணைப்புத்துறை வாகனங்கள் வந்து அந்த தீயை அணைக்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டிருக்கின்றார்கள். அருகில் இருக்கக்கூடிய கட்டுமான பகுதிக்கு எந்த சேதாரமும் ஏற்படவில்லை. அதே நேரம் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் சொல்லக்கூடிய தகவல். மிகப்பெரிய அளவில் ஒரு சத்தம் கேட்டது என்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். வழக்கமாக இந்த வெடிபொருட்கள் வெடிக்கும் பொழுது எழக்கூடிய சத்தம் தான் எழுந்தது என்று அங்கே இருந்த பொதுமக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே நேரம் காருக்குள் வைக்கப்பட்டிருந்தது எந்த மாதிரியான பொருள், ஏதேனும் சிலிண்டர் போன்ற பொருள்கள் வெடித்து அதன் காரணமாக துரதிருஷ்டவசமாக இந்த சம்பவம் நிகழ்ந்ததா அல்லது திட்டமிட்டு யாரேனும் செய்த செயல்தானா என்பது உட்பட பல்வேறு சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே டெல்லியிலே இதுபோன்று ஒன்றிரண்டு சிறிய அளவிலான அந்த டிஃபன் பாக்ஸ் உள்ளிட்டவை வெடித்திருக்கக்கூடிய சம்பவங்களும் நடந்திருந்தன. அது தொடர்பாக உளவுத்துறையினர் பல்வேறு ஆய்வுகளை தொடர்ச்சியான மேற்கொண்டு வந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு முக்கியத்துவம் கொண்ட ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய டெல்லியின் செங்கோட்டையினுடைய முதலாம் எண் நுழைவு வாயில் அருகே இந்த சம்பவம் நடந்திருப்பது என்பது மிகுந்த ஒரு முக்கியத்துவம் கொண்டதாக பார்க்கப்படுகின்றது. மார்க்கெட் பகுதியிலே ஏராளமான பொதுமக்கள் இருக்கின்றார்கள். எனவே இதுவரை உயிர் அச்சம் தொடர்பாக எந்த விதமான தகவலும் இல்லை. உயிரிழப்பு ஏற்பட்டது குறித்து எந்த விவரங்களும் வெளியாகவில்லை. ஆனால் இந்த தீ விபத்து சம்பவம் அதை ஒட்டி எழுந்திருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அச்சத்தின் காரணமாக பலர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை குறித்த விவரம் வெளியிடப்படவில்லை. காரில் வெடி விபத்து நிகழ்ந்திருக்கக்கூடிய பகுதிக்கு காவல்துறையினுடைய சிறப்பு பிரிவினர் அங்கு சென்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். ஏனென்றால் டெல்லியை பொறுத்தவரை செங்கோட்டை அருகே இந்த சம்பவம் நடந்திருப்பதன் காரணமாக உடனடியாக தடயவியல் துறையினர், வெடிபொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையை சார்ந்தவர்கள் அவர்கள் அனைவருமே விரைந்து சென்றிருக்கின்றார்கள். அங்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த தடயங்களை அவர்கள் கைப்பற்றும் பொழுது என்ன மாதிரியான வெடிபொருள்கள் இதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பது தெரிய வரும். நாம் பார்க்கக்கூடிய அந்த கார்களை பார்க்கின்றோம். அப்பளம் போன்று நொறுங்கி இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிகின்றது. பல வாகனங்கள் இருந்த இடம் தெரியாமல் முழுவதுமாக எரிந்து முடிந்திருக்கின்றன. எனவே இது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் குறிப்பிட்ட அந்த சம்பவம் நிகழ்ந்து வெடி விபத்து ஏற்பட்டு தீப்பற்றி எரியக்கூடிய இடத்திற்கு செல்லாத வகையில் காவல்துறையினர் தொடர்ந்து தடுப்புகளை ஏற்படுவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் ஒரு சிலர் அங்கே சரிந்து கிடப்பது போன்ற காட்சிகளும் வெளியாகி இருக்கின்றன. எனவே இது ஒரு மிக மோசமான ஒரு வெடி விபத்து சம்பவமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. காரில் இருந்து வெடித்த அந்த மர்ம பொருள் தொடர்பாக இதுவரை அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான தகவலும் வரவில்லை. ஆனால் அங்கே தொடர்ந்து தீ கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்க முடிகின்றது. அங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாம் அடுத்தடுத்து தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. கொழுந்து விட்டு எரியக்கூடிய தீயை அணைக்கக்கூடிய பணியிலே காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் அங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் கிடைத்திருக்கக்கூடிய தடயங்களின் அடிப்படையிலே எந்த மாதிரியான வெடிபொருட்கள் இதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதை கண்டறிந்து விடுவார்கள். அதற்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் ஒருவேளை காரில் இருக்கக்கூடிய அந்த பேட்டரி உள்ளிட்டவற்றின் காரணமாக அதில் பற்றியிருந்த தீ காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதா, சிலிண்டர் போன்றவை காருக்குள் இருந்து சிஎன்ஜி உள்ளிட்ட அந்த எரிவாயுக்கள் அடிப்படையில் இயங்கக்கூடிய காரில் இருந்து இந்த தீ விபத்து சம்பவம் ஏற்பட்டிருக்கின்றதா என்பது உட்பட பல்வேறு கோணங்களிலே விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து காவல்துறையினரும் அங்கு வந்து வெடி விபத்து நிகழ்ந்திருக்கக்கூடிய பகுதியிலே மீட்பு பணிகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். பொதுமக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
காரில் வெடி விபத்து நிகழ்ந்திருக்கக்கூடிய இடத்திற்கு தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர், தடயவியல் துறையினர், வெடிகுண்டு செயல் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய காட்சிகளை காண முடிகின்றது. இது மட்டுமல்லாமல் ஒரு சிலர் கீழே விழுந்திருப்பது போன்ற அந்த காட்சிகளும் பதிவாகி இருக்கின்றன. அவர்கள் காயமடைந்த நபர்களாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மூலமாக அவர்களையும் மீட்டுச் செல்வதற்கான முயற்சியிலே தொடர்ந்து ஈடுபட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது அந்த பகுதியே ஒரு போர்க்கோளம் போல காட்சி தரக்கூடிய சூழ்நிலை தான் அங்கு இருக்கின்றது. ஏனென்றால் பொதுமக்கள் ஒரு பதற்றமான சூழலில் இருக்கின்றார்கள். காவல்துறை தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக இதுவரை செய்தி குறிப்புகள் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் எந்த மணிக்கு, எத்தனை மணிக்கு நிகழ்ந்தது, நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த சம்பவத்தால் யாரேனுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கின்றதா யாருக்கும் என்பது உட்பட பல்வேறு விவரங்கள் காவல்துறையினரால் இன்னும் முழுமைப்படுத்தி வெளியிடப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் டெல்லி காவல்துறையினரும் இது குறித்து உள்துறை அமைச்சகமும் விளக்கம் கேட்டிருக்கின்றது. ஏனென்றால் டெல்லி காவல்துறையை பொறுத்தவரை நேரடியாக டெல்லியினுடைய இந்த உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பார்கள். மத்திய காவல் படைப்பிரிவினர் என்ற அடிப்படையில் தான் அவர்களை பார்க்க முடியும். எனவே உள்துறை அமைச்சகமும் தற்போது விளக்கம் கேட்டிருக்கின்றது. இது போன்ற சம்பவம் நிகழ்வதற்கு என்ன காரணம் என்று. கொழுந்துவிட்டு எரியக்கூடிய தீயை காண முடிகின்றது. அதே போன்று அந்த தீயை அணைப்பதற்கான முயற்சியிலே
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.